இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் ஆர்ஜே நித்யா. இன்று சிங்கப்பெண் தொகுப்புல நாம பார்க்கக்கூடிய நபர் சிறந்த சமூக சேவகர், அறம் அன்பின் அடையாளம் அறக்கட்டளையுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ரா நவேதா அவர்களுடைய சிறப்பு தொகுப்பை தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். பெயர் ரா நவேதா, ஊர் சேலம் மாவட்டம் மேட்டூர் அணை. சிறந்த சமூக சேவகர், அறம் அன்பின் அடையாளம் அறக்கட்டளையுடைய நிறுவனர் மற்றும் தலைவர். இவருடைய சமூக சேவைகள் பற்றிய விவரங்கள்: அறம் அன்பின் அடையாளம் அறக்கட்டளை மூலம் அறம் மற்றும் மரம் சார்ந்த நிகழ்வுகளை மேற்கொண்டு வருகின்றார். கொரோனா ஊரடங்கு உத்தரவு பிறப்பித்த முதல் நாளில் இருந்து இன்று வரை கடந்த ஆயிரத்தி நானூத்தி இருபது நாட்களுக்கு மேலாக மேட்டூர் அணை பகுதியில் உள்ள ஆதரவற்ற முதியோர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மனநலம் பாதிக்கப்பட்டோர்களுக்கும் உணவு வழங்கி வருகின்றார். நாம் தரும் ஒருவேளை உணவு அவர்களின் ஒரு நாள் உணவு ஆகும். அறம் அன்பின் அடையாளம் அறக்கட்டளையின் மற்றுமொரு நலப்பணி தமிழகம் முழுவதும் உள்ள குருதி கொடை வேண்டுவோருக்கு குருதி கொடை வழங்கி வருகின்றனர். ஒவ்வொரு வருடமும் மிளிர் என்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஆதரவற்ற குழந்தைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மிளிர் பெட்டகம் வழங்கப்பட்டு மகிழ்விக்கும் வகையில் கொண்டாடப்பட்டு வருகின்றது. குளிர்காலங்களில் சாலையோரம் உள்ள ஆதரவற்ற முதியோர்களுக்கும் போர்வைகள் வழங்கப்படுகின்றது. வெயில் காலத்தில் தண்ணீர் பந்தல் அமைத்து நற்செயல்களை செய்து வருகின்றார். இதுவரை தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி எட்நூறு மரங்களை நட்டு அதனை பராமரிப்பு செய்ய குழு அமைத்து சிறப்புற செய்து வருகின்றார். சக்கர நாற்காலி கூடைப்பந்து விளையாட்டு வீரர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றார். இதுவரை வாங்கியுள்ள விருதுகள்: வீரமங்கை வேலுநாச்சியார் விருது, பூலே விருது, நம்பிக்கை நாயகி விருது. சமூக சேவகர் அறம் அன்பின் அடையாளம் அறக்கட்டளையுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ரா நவேதா அவர்கள் அவர்களை பற்றிய தொகுப்பை நம்மிடம் பகிர்ந்துள்ளார். Chennai City FM சார்பாக சிங்கப்பெண்ணுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய பதிவு தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.